எதுக்கு இப்படி பண்றானுங்கன்னு தெரியல. ஓ ஆண்டவா. பாய்ன்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே போறாரு செந்தில். பாய் சொல்றதுல அவ்வளோ ஆனந்தமா? வெத்தலைய மடிச்சு முன்னும் பின்னும் அடிச்சு கம்பு செந்தில் பிரதர் நலமா இருக்கீங்களா? நான் இங்கு நலம் அப்படின்னு கேட்டிருக்காங்க நம்ம சக்தி. சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? அது என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீட்டாகுமா? தந்தன தந்தன தந்தா. ஐயோ மூக்கு இப்படி படுத்துதே. தந்தனா. ம். ஓட்டை போட்டு அங்கிட்டு போயிடுவாங்க நீங்க. நீ வா செல்லம், நம்ம விளையாடலாம், நம்ம விளையாடலாம் வா செல்லம். குட்டி குஸ்மாலாம் கிடக்குது, நம்ம விளையாடலாம் வா. அதுக்குள்ள ஏண்டி பாத்துட்டு இருக்க? என் கூட விளையாடுறீ டாமு, என் கூட விளையாடு. குட்டிங்களே பாத்துட்டு இருக்கா. மேல ஏறிடலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கா. மேலே ஏறி, மேலே ஏறி வச்சுக்கோ, போ மேலே விளையாடு போ. ஹரிஷ் உன்னை யாருமே கண்டுக்க மாட்டாங்களா? ஆ? என் தங்கத்து கூட தான் நான் இருக்கேன். என் தங்க குட்டி தான் அது. ஐயா ஐயா, கீழே தள்ளி விட்டா. ஏண்டி இப்படி பண்றீங்க? அவ தான் பயந்து பயந்து ஓடுறா. நாங்க என்ன பண்றோம்?
கீழே விழுந்துடாத, அப்புறம் பார்த்துக்க. கடிச்சு வச்சிருவேன், மூக்கு பிடிச்சி கடிச்சு வச்சிருவேன். இது அவளோட குச்சி, அவங்க தானே விளையாடிட்டு இருந்தாங்க. ஜெர்ரியை விட இவளுக்கு தான் அந்த குச்சி ரொம்ப பிடிக்கும். போச்சு, விடாத, கீழே விடாத, பிடிச்சிக்கோ. அது குட்டிஸ்ங்க விளையாடுதுங்களா, சத்தம் கேட்குதான். இங்கே உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கும் மேலே உட்காந்து, என்னடா இது நம்மளோட ப்ராப்பர்ட்டியை அவங்க வச்சு விளையாடுறாங்களே அப்படின்னு. என்ன ஏய் என்னடி லாலிபப் என்னடா? எடுத்துட்டு ஓட போற, வெளியே எடுத்துட்டு போயிருச்சு விளையாடுறதுக்கு. ஐயோ பாவம், இங்க வச்சுதான் மறுபடியும் இதுங்க எடுத்துக்கோன்னு வெளியே தூக்கிட்டு ஓடிட்டா. பயங்கர கேடி டாமு. உங்களுக்கு குட்டி குட்டி பால் வாங்கிட்டு வரணும்னு நினைக்கிறேன். வீட்டில் இருக்கும்போது ஞாபகம் வருது, வெளியே போனால் மறந்துடுறேன். புன்னகை மன்னன் பூவிழி கண்ணன் ருக்மணிக்காக. இங்க பாருங்க, அந்த கயிறுல விளையாடுறத. பேண்ட் நாடாவா?